Hi, good morning. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டே. என் பையனோட 5th birthday celebrate பண்ண போகிறோம். ஆக்சுவலி டுமாரோ தான் அவனோட பர்த்டே, ஜூலை 5. இந்த வீடியோ என்னைக்கு வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இன்னைக்கு வந்து யூஎஸ் இண்டிபெண்டன்ஸ் டே அப்படிங்கிறனால இன்னைக்கு லீவு, நாளைக்கெல்லாம் ஒர்க்கிங் டே. இன்னைக்கு ஹாலிடே அப்படிங்கிறனால அவனோட பர்த்டேவை இன்னைக்கே செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஒரு சேஞ்சுக்கு வந்து வீட்டில் இன்னைக்கு நாங்கள் செலிப்ரேட் பண்ணலை, அவுட் சைட் தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத அங்கே போயிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் வந்து பார்பிக்யூ பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். Hi Tamil, happy birthday.
Bye. Yay, thank you.
அவனுக்கு வந்து இன்னைக்கு தான் பர்த்டேங்குவான். ஏன்னா செலிப்ரேஷன் வந்து இன்னைக்கு தான் இருக்குது அப்படிங்கிறனால
I go to the beach.
இப்போ அவனே சொல்லிட்டான்.
I going to the beach.
ஆனால் எங்கே போகிறோம் அப்படிங்கிறது தெரியாதுல்ல தமிழுக்கு.
I going to beach.
Tamil எங்கே போகிறோம்?
The beach. My birthday beach.
பீச்சுக்கு போகிறோம். சரி, இவனே சொல்லிட்டா. எந்த பீச் அப்படிங்கிறது இவனுக்கு சொல்ல தெரியாது. சரி, நம்ம வந்து அங்கே போயிட்டு வந்து பார்க்கலாம். Happy birthday Tamil.
Thank you.
I love you.
Are you too?
பார்பிக்யூக்கு கொண்டு போகிற திங்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி ரெடியாக இருக்குது. அதெல்லாம் வந்து போகிறப்ப தான் எடுத்து வைக்கணும், ஏன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது.
I want Tony.
என்ன வேணும் தமிழ்? என்னது தண்ணி வேணுமா?
Tony.
இது அம்மா பிடிச்சி தரேன் இருங்க. இந்த கப்பில் தான் குடிப்பீங்களா? Birthday boy.
எடுத்து வச்ச எல்லா திங்ஸையுமே பேக்கில் வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா இப்போவே கிளம்பணும். இங்கேருந்து நாங்கள் போகிற இடம் மினிமம் 1.5 மணி நேரமாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். எங்கள் கூட ஒரே ஒரு ஃப்ரெண்டு மட்டும் வராங்க. தமிழ் வந்து சின்ன பையன் அப்படிங்கிறதுனால நிறைய பேர்த்த நாங்கள் இன்வைட் பண்ணலை. ஃப்யூச்சரில் அவனாக கேட்டால் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணணும். வருஷ வருஷம் கேக் வெட்டி சிம்பிளாவது செலிப்ரேட் பண்ணுவோம். அதனால் இந்த வருஷமுமே சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். நான் வேறு ஃபுட்டு எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலை. ஃபுல்லாக வந்து பார்பிக்யூ தான் செஞ்சு சாப்பிட்லான்ட்டு இருக்கோம். எங்கள் கூட வரவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டு வெஜிடேரியன் அப்படிங்கிறனால அவங்களுக்கு வந்து எக்கு அப்புறம் வெஜிடேரியன் அந்த பேட்டிஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மோஸ்ட்லி எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சுருக்கேன். நைட்டே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வெளியில் வச்சுட்டேன், இல்லைன்னா மறந்துடுவோம் அப்படிங்கிறதுக்காண்டி தான். வேணும்னா பக்கத்தில் ஏதாவது கடை இருந்தால் கூட வாங்கிக்கலாம். இப்போ வந்து மீட் எல்லாத்தையுமே இந்த கூலர் பேக்கில் வைக்க போகிறோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் அந்த கூலிங் தாங்கும். அந்த ஐஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். அந்த வாட்டர் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக ஐஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு கொஞ்சம் தூரம் அப்படிங்கிறனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். போன உடனேயே சமைச்சு சாப்பிட்டுடுவோம். ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணின சிக்கன் பத்தாத மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் நைட்டு போய் என்னோடய ஹஸ்பண்ட் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்து நைட்டே நான் மேரினேட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் இந்த கூலர் பேக்கில் வச்சுட்டு மேலே வந்து அந்த ஐஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். இனிமேல் வந்து எல்லா திங்ஸையுமே எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். பீச்சுக்கு போகிறோம் அப்படிங்கிறனால பசங்க எப்படியும் தண்ணியில் விளையாடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்விம் சூட் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கும் வந்து ஒரு செட்டு எடுத்து வச்சுருக்கேன், நார்மல் ட்ரெஸ்ஸு. அங்கே போயிட்டு தண்ணி வந்து வார்மாக இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம், அதுக்காண்டி தான். லாஸ்ட் டைம் பீச்சுக்கு போனப்போ தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வெயில் அதிகமாக அடிக்கிறனால வார்மாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போய் தான் பார்க்கணும். இப்போ எல்லா திங்ஸையும் கொண்டு போய் கார் டிக்கியில் வந்து லோட் பண்ண போகிறோம். கார் சாவி என்னோட ஹஸ்பண்ட் இருக்குது. ஸோ அவங்க வரணும். இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அக்கா பால கொடுங்க.
பாலு பீச் பக்கெட் எடுத்தீங்களா?
நோ.
போய் எடுத்துட்டு வாங்க.
எங்க இருக்குன்னு தெரியாதம்மா. It's downstairs.
அந்த டிவி கிட்ட இருக்குதான், போ கீழே இருக்க டிவி கிட்ட போய் பார்த்துட்டு வாடு. தமிழ் ரெடி ஆயிட்டீங்களா?
Yeah. I bucket my bucket.
இன்னைக்கு தமிழுக்கு ஒரே ஜாலி தான். ஏண்டா
I bucket my bucket.
Hello, எத்தனை வச்சிருக்கீங்க? எல்லாமே எடுத்துக்கிட்டீங்களா? என்னென்ன இருக்கு?
There's one go
எதுக்கு என்ன சீட்ல வச்சிருக்காங்க?
shovel.
கேமரா
எதுக்கு என்ன சீட்ல வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. நான் எங்க உட்காரல அப்ப.
சும்மா தான் வச்சிருப்பா, சும்மா தான் வச்சிருப்பா. எடுத்து உள்ள உட்காருங்க.
ஏதாவது ஒன்று ஒன்று மறந்துக்கிட்டே இருக்குது. இப்போ டிஷ்யூ பேப்பர் மறந்துட்டாங்க. ஸோ அதை ஃபைனலாக எடுத்துகிட்டு வந்து காரில் வச்சுட்டு இருக்காங்க.
நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். Hi, happy journey.
Hi. Hi, Mama.
சரி, நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
Hi, Amma.
Hi, happy birthday.
Thank you.
இங்கேருந்து நாங்கள் போகிற இடம் ஒரு மணி நேரமாக ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம்னா பாயிண்ட் பிளே நேஷனல் பார்க், இங்கே தான் வந்திருக்கோம். உள்ளே போகிறதுக்கு ராண்டு மாதிரியே பே பண்ணணும். எவ்வளோன்னு தெரியல. எவ்வளோங்க?
$17.
ஓ, $17 ஆமா. அங்கேயும் அவ்வளோ தானே கட்டினீங்க இல்லையா? ஸோ எல்லா பார்க்லேயுமே இந்த காசு வாங்குறாங்க. ஃப்ரீயாக உள்ளே விட்டா என்ன நல்லா தானே இருக்கும். ஏன் தெரியல. மேப்லாம் கொடுப்பாங்களா?
ம்.
இந்த மேப் தான் கொடுத்தாங்க.
Oh my.
நிறைய பீச் இருக்கு பாருங்க. இங்க West beach இருக்கு, பிளாக் வில்லோ பீச் இருக்கு, East barrier beach நிறைய இருக்கு.
Oh, brother.
நம்ம இது எங்க வேணுமா போகலாம். Tip of Canada.
Cruisy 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 cruisy.
இங்க பாருங்க வந்தாச்சு. இது என்னது, தண்ணியும் மேகமும் ஒரே மாதிரி இருக்குல்ல, அழகா இருக்குல்ல,
Brother card already?
சூப்பரா இருக்கு.
Brother's card already?
ஆமாண்டா.
இந்த இடத்துல தான் நாங்க பார்பிக்யூ போட போறோம். தமிழோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ண போறோம். Hi Tamil, Tamil dress change பண்ணிக்கோங்க. நீங்க பீச் போகணும்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டு வாங்க.
I want my friend.
அம்மா வந்து சாப்பாடு Ready பண்ணலாம்.
I want my friend.
Friend வராங்க, உனக்கு ட்ரெஸ் போட்டுக்கலாம் ஃபர்ஸ்ட் வா.
பர்த்டேனா பலூன்ஸ் இல்லாமல் எப்படி, சிம்பிளாக இருந்தாலும் ஒரு 4-5 பலூன்ஸாவது கட்டி தொங்க விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலர் பலூன்ஸ் கொஞ்சோண்டு ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தேன். ஸோ அதை ஊதிட்டு இருக்கேன். ஒரு மரத்துலையாவது கட்டி தொங்க விடலாம், அப்போ தான் பர்த்டே பார்ட்டி மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். நல்ல வேளை மறக்காமல் கயிறு எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டோம் முத நாள். இது இப்போ வந்து ஈஸியாக இருக்குது எனக்கு. மொத்தம் 3 பலூன்ஸ் மாதிரி ஒரு ஃப்ளவர் மாதிரி செய்யலான்ட்டுன்னு ட்ரை பண்ணுறேன். ஆனால் எப்படியும் கொஞ்ச நேரம் தான் இங்கே வந்து இருக்க போகிறோம். அதுக்கு எதுக்கு ரொம்ப வந்து மெனக்கடை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக இந்த 3 பலூன்ஸை வந்து கட்டிட்டு அதை அப்படியே கொண்டு போய் மரத்தில் கட்ட வேண்டியது தான். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறப்ப வெயில் நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு. இங்கே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி வந்தோம். ஆனால் இப்போ வந்து மழை வர மாதிரியே இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து பார்பிக்யூ போட்டு சாப்பிட்டுட்டு கிளம்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் வந்து இங்கேருந்து கிளம்பணும். கார்த்தி பார்பிக்யூ போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த கிரில் வந்து இப்போ நாங்கள் புதுசாக வாங்கணும். எங்கள் வீட்டில் வந்து பெருசாக இருக்கா, அதை வந்து வேற எங்கேயும் மூவ் பண்ண முடியாது. இது வந்து அவுட்டோரில் யூஸ் பண்ணுறதுக்காண்டி இப்போ வாங்கணும். காஸ்கோவில் தான் $150 ப்ளஸ் டேக்ஸ் வந்து கட்டணும். ப்ரொபைன் டேங்க் வந்து எங்ககிட்ட ஏற்கனவே இருந்துச்சு, அதையே யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஜஸ்ட்டு காஸ்கோவில் போயிட்டு அதை ஃபில் மட்டும் பண்ணிக்கியாச்சு. சிக்கன் மட்டும் இல்லாமல் ஹாட்டாக்கு பர்கர் போடுறதுக்கு வந்து தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா கார்னு, பைனாப்பிள் இதெல்லாமே கிரில் பண்ணி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் எங்களோட பர்த்டே டெக்கரேஷன். அதை நிப்பாட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
கறி வச்சுங்க கார்த்தி,
என்னம்மா அதுக்கு இப்போ
கொஞ்சம் ஹீட்டை கம்மி பண்ணுங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபுல் மினிமைஸ் மினிமம் ஹீட்டில் தான் இருக்குது.
ஓகே, ஹீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க.
வாவ், சுமலே வரல, நான் பொய் சொன்னேன். ஏன்னா சுமலே வரல, சிக்கன் சுமலே கொஞ்ச நேரம் ஆகணுமோ?
தமிழுக்கு இது 5th birthday அப்படிங்கிறனால 5 நம்பர் போட்ட பலூன் வந்து ஒன்று வாங்கியிருந்தோம். அதை வந்து அந்த டேபிள் இருக்கும் பாருங்க, அதில் வந்து நிப்பாட்டி வச்சுருக்கோம். ஹீலியம் வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும், தோணலை. அதனால் இதுவே சிம்பிளாக வந்து டெக்கரேஷன் பண்ணியாச்சு. சிக்கன் சூப்பராக கிரில் ஆயிருக்கு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறோம். நல்லாவே கொஞ்சம் ஸ்மெல்லாக வர ஆரம்பிச்சிருக்கு. நைட்டே நல்லா மேரினேட் பண்ணனால சூப்பராக வந்திருக்கு. ஸோ வெந்துருச்சு ஒரு பேட்ச். அதை வந்து பசங்க சாப்பிட்றதுக்காண்டி எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த பர்த்டே பாய் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான் இப்போ.
டேய், எப்படா இருக்கே சிக்கனு?
To be honest, his airline looks like a McDonald's logo. Wait, it does? Wait, wait.
Birthday அன்னைக்கு ட்ரெஸ் போடாம உட்காந்துக்கிறான்.
Naked.
அவனுக்கு கொடுக்கலல்ல,
ஐயோ ஐயோ, Tamil my சாப்பிடுது.
Naked queso.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நானும் போயிட்டு சூடாக இருக்கிறப்பவே சிக்கன் சாப்பிட போகிறேன். தமிழ் ரொம்ப நேரமாக பீச்சுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி அடம் பண்ணிட்டு இருக்கான். நமக்கு வந்து சாப்பாடு ரொம்ப முக்கியம் தானே. பீச்சுக்கு வந்து எப்போ வேணுமோ போய்க்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இங்கே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். மழை வரலைன்னா கொஞ்சம் நேரம் வரைக்கும் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இங்கே வந்த உடனே ரொம்ப பசியாக இருந்துச்சு. சிப்ஸும் ரேஞ்சும் கொஞ்சம் சாப்பிட்டோம். அதனால இப்போ பசி அடங்கிடுச்சு. சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக இருக்குது. நல்லாவே மேரினேட் ஆகிருக்கு, வெந்தும் இருக்குது. இந்த கிரில்ல சீக்கிரமே குக் ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாகவே இருக்குது. இந்த இடமே ரொம்ப காமாக இருக்குது. நாங்கள் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். ரொம்ப அமைதியாக இருக்கறனால சூப்பராக இருக்குது.
தோலெல்லாம் எடுத்துடலாம்.
நெக்ஸ்ட் டைம்
இப்பயே எடுக்கலாம், இருக்கு நெக்ஸ்ட் டைம் இருக்கு.
ஆயில் ஸ்ப்ரே பண்ண தேவையில்லையா?
நீ எடுத்துட்டு வந்திருக்கன்றதா கொழுப்பெல்லாம் எடுத்துட்டா தோல் எடுக்காது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கு.
நீங்க ஏதாவது டேஸ்டா இருக்கும் இருந்தா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்க.
டேஸ்ட்டாக தான் இருக்குது.
பீச்சுக்கு போயிட்டு தண்ணியிலலாம் விளையாண்டுட்டு இப்போ வந்துட்டோம். அந்த வீடியோவை வந்து நான் இன்னொரு வீடியோவில் ஆட் பண்ணுறேன். இதில் ஆட் பண்ணால் ரொம்ப லாங் ஆகிடும். இப்போ வந்து கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ கேக் வந்து இந்த கூலர் பேக்குக்குள்ளே இருக்குது. காலையிலேயே கேக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா மொக்கா கேக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் வந்து க்ரீம்லாம் நிறையா இருக்கும் அப்படிங்கிறனால இந்த வெயிலுக்கு உருக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கூலர் பேக்குக்குள்ளே வச்சுருந்தோம். ஸோ இப்போ வந்து கேக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அங்க போய் நின்னுங்க போங்க. இங்க நான் வீடியோ எடுப்போமா?
Tamal,
ம்
நான் கேட்க பாக்குறேன்.
stay here.
ம்
But I have.
டெக்கரேஷன் இங்கனே நல்லா தாங்க இருக்கு. நல்ல வீடியோ எல்லாம் நல்லா தான் இருக்கு. உங்க ஓபன் பண்ணி காட்டுங்க.
Wait,
எல்லாம் உருகிச்சா கேக்கு?
பேருங்க பேருங்க.
ஸ்லோலி ஸ்லோலி. இந்த நடுவில் இருக்கு, ஃப்ரண்ட்ல.
ஃப்ரண்ட்ல இருக்கா?
ஓ, இங்க இருக்கா?
எடுத்து வெளியில வைங்க.
Tamil, Tamil don't touch.
அங்க பாருங்க, அந்த இடத்துல இது இருக்கு.
I see my name.
தூக்கி வெளியில வைங்க. ஃபர்ஸ்ட்
Happy birthday, Tamil.
அட இருமா இருமா,
ஒரு போட்டோ எடுத்துக்கோ.
Oh, it said happy birthday, Tamil.
அவசரப்படாதம்மா.
Wait, it said happy birthday, Tamil. There's chocolate. It says happy birthday, Tamil.
ஓ, இங்கே எழுதியிருக்காங்களா?
Don't eat it.
சின்ன கேக்கு தானே, அதனால மேலே எழுத முடியாது.
It said my name.
நல்லா தான் இருக்கு. 5ஆம் number அங்க இருக்கு.
Yeah, it's your birthday.
உங்களுக்கு மேலே சாக்லேட் வச்சு எழுதுற மாதிரி தான் சைடில் எழுதுறாங்க.
Who is your name?
Okay,
அது வெளியே எடுக்க தேவையில்லையா?
எதுதான் எடுக்க தேவையில்ல, அப்படியே இருக்கட்டும்.
சரி, கேண்டில் எடுத்து நான் தமிழ் இங்கே வந்து நின்னுங்க.
அதை வச்சுட்டு வாங்க.
வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
அந்த சைடு போங்க.
கேக் வெட்டினதுக்கு அப்புறம் சாப்பிடலாம், வெயிட் பண்ணு.
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஓகே பாப்பா, நீ எந்திரிச்சு நின்னுக்கோங்க.
ஓகே,
நான் தான் கேண்டில் வைப்பேன்.
நீ இந்த சைடு வாங்க. ஏன் நீ வாயா தம்பி.
அம்மா காலு
ஆ
I put the candle.
நீ வாடா.
ஆ சரி சரி வைக்கிறேன்.
ஏண்டா
I want to put the candle.
Karthi, இதை ஒரு ஃபோட்டோ எடுங்க. இந்த இதை
போ மகி போ.
I want to put the candle.
Divya, இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க. இந்த கேக்கு, இது கேக்கு கரெக்டா 5 இல்லை இப்படியா?
இப்படியா?
எப்படியாவது வைமா, அதில் வைக்காது, அதில் நிற்காது. ஓகே ஓகே ஓட்ட பண்ணிட்டியா?
நிற்கும் நிற்கும் எல்லாம். ம், எங்களை ஒரு ஃபோட்டோ எடுங்க. ம் சரி, ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஸ்டார்ட் பண்ணுவோமா? பற்ற வைங்க.
ம்
ஹாப்பி பர்த்டே அம்மு.
என்ன
மகி போய் நில்லு போ.
சுட்டுக்காது கையா
மையே என்னங்க வரமா, நீங்களே வைங்க.
குடுமா.
எனக்கு இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இது.
நாங்கள் மட்டும் என்ன,
நீங்க பத்த வச்சு பழக்கம் உங்களுக்கு.
அதெல்லாம் விட்டு ரொம்ப நாளாச்சு.
மைய இங்கிட்டு வா, இங்கே வந்து நின்னு வாமா.
மையே
ஒண்ணும் இல்ல, வாங்க வா.
நான் அந்த சைடு போய்
சரி வா வா வா.
வா வா வா
ம் பாடுவோமா?
ம்
okay.
Happy birthday to
Birthday to you.
வாடா.
Happy birthday to you.
happy birthday to happy
Happy birthday,
dear Tamil.
Dear Tamil,
happy birthday to you.
are you 20?
Are you 1?
Are you 1?
Are
Are
Are you
you
you 2?
2?
2? Are you 3?
Are you 3?
Are you 4?
Are you 4?
Are you 5?
Are you 5? Yay, happy birthday! 1,000. Happy?
எப்படா ஊதி அமைச்ச?
தமிழா அவன் எப்படா அந்த ஊதுவோம் அப்படின்னு இருந்தான்.
எங்க அது நைஃப் எங்கம்மா? கத்தி கேக் எடுக்கிறதுக்கு.
இங்கதானே வச்சிருந்தேன், இதுக்குள்ளதான் வச்சிருந்தேன்.
Tamil எல்லாத்தையும்.
இந்த இங்க இருக்கு.
அப்ப வழி மறக்காத.
This is for Tamil.
பாத்தி இந்தாங்க.
This is for Tamil.
ஆ இங்க வாங்க.
No, mine! That's mine!
டேய் கத்தாதீங்கடா,
ஏய் குடுறா, கத்துதுலடா
சரி தமிழ்
டேய்
குடு.
இந்தா வெட்டுங்க.
This one's mine.
காது அடைக்குதுடா, கத்தாதீங்கடா. வெட்டு தமிழ்.
ம் போட்டோ எடுங்க. ஆ ஆ ஆ ம் ம் ஆ எடுத்து ஊற்றுங்க ரெண்டு பேர்த்துக்கும், சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கும்.
நம்ம என்ன பண்ணுவோம், ராஞ்சில் தொட்டு சாப்பிடுவோம். ஆ குடு.
ம் ஐயோ அங்கே வரேன். ஆ பாப்பா கொடுத்துங்க, ஆளுக்குதுங்க.
கடி.
ம் ஆ ஃபோட்டோ எடுத்துருங்க.
என்னடி லெஸ் வெறும் க்ரீம் மட்டும்தான் இருக்குது.
ஆ இந்த மை கொஞ்சம் அந்த
அட்டாப்பாவீங்களா?
Yes, cream is the best.
வருங்களேன், எல்லாத்தையும் அவனே வாங்கிக்கணும்னு நினைக்கிறான். ம்
Best
அவ்வளோதான்.
சரி நான்
முரளி வா, இந்தா
part of my best, best, best,
அவனுக்கு கொஞ்சம் ஊட்டி விடுங்க. Tamil அம்மாக்கு.
இந்தா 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 இந்தா.
best.
ஆ ம் ம்
இவ்வளோ பெருசெல்லாம் வாங்கி தரக்கூடாது, சின்ன பீஸ் தான் இருக்குது.
Happy birthday Tamil. அங்கே ம் எங்க 4 பேர்த்தையும் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
Tamil, you like chicken?
ஆ வந்து வாங்க.
No. Promise, stop.
Harshini இங்க வா.
Mahi Mahi ம் இந்தா மஹி.
ஆமாம், இங்கே வாங்க.
சிக்கன் கேக் கொடுக்கலாமாம்மா ஹர்ஷினிக்கு?
திவ்யா இங்கே வந்து ஊட்டிடுங்க.
No, get out.
ம் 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 ஓகே பாப்பா
இறங்கு ஹர்ஷினி.
என்ன
ஆ இங்கே 3 பேரும். ம் மஹி இங்கே வாங்க. தம்ப்நெயில் போடுறதுக்குங்க.
அப்படியேங்கப்பா,
ம்
நாளை காலையில் உலகமே பார்க்க போகுது.
பார்க்குது பார்க்கல ஏங்க ஏதோ ஒரு இது. ம் சரி வெட்டுவோமா? வெட்டி கொடுங்க.
வெட்டி கொடுங்க, எல்லாத்தையும் வெட்டுங்க.
தேங்க்ஸுங்க. ஆ ஆ சரி எல்லாத்துக்கும் வெட்டி கொடுங்க.
தமிழுக்கு இந்த பீஸ் எடுத்து கொடுங்க. தமிழுக்கு இது. தமிழுக்கு அது. Tamil, I want it.
ம்
No, it's with you and Tamil share. Okay.
Karthi வெட்டுங்க.
நீ வெட்டுமா, நான் சிக்கன் எடுத்து வைக்கலாம். மழை தூர ஆரம்பிச்சிருச்சு.
I want ice cream.
அப்படியா?
அவன்கிட்ட பர்டிகுலராக லெஸ் Cream போட சொன்னோம்.
That's not fair.
Less cream.
ஆமா.
எவ்வளோ க்ரீம் போட்டிருக்கு பாரு.
லெஸ் க்ரீமு அதெல்லாம்
ஓ, லெஸ் cream
That's not fair.
Cream லெஸ்ஸாக தானே போட சொன்னது,
ஆமா.
அவன் அதெல்லாம் கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டாங்க.
குறைச்சிருக்கு.
I just have small. I just have small.
இவ்வளோ க்ரீம் இருக்கு, கேக்கே இல்லை போல இருக்குல்ல.
I have small too. Spoon.
ம்
No, you have big. No, I don't.
Spoon எங்க?
ம்
ஸ்பூன் அந்த காஸ்கோ பேக்கில் இருக்கு பாரு. மகி, காஸ்கோ பேக்கில் ஸ்பூன் இருக்கு பாரு.
ம் அடுத்து யாருக்கு? எல்லாத்தையும் வெட்டி இங்கேயே சாப்பிட்ருவோம்.
இத்தனை கேக்கு சாப்பிட்டா என்னத்துக்கு ஆகுது உடம்பு?
எனக்கு.
ம் இந்த அவனு
இது என்ன சைஸ் கேக்கு?
இது வந்து 6 இன்ச்சு.
6.
6 இன்ச்சா?
இதான் கரெக்டாக இருக்கும். காஸ்கோல வாங்கலான்னு பார்த்தா அவ்வளோ பெருசு வாங்கி வச்சு திங்க முடியாது.
இல்லை, அது வேஸ்ட் ஆகிடும்.
அதுக்குள்ளேயே நிறையா கீழே உள்ள கிடக்குது பாரு.
நம்ம ஃபர்ஸ்ட் அம்மு பர்த்டேக்கு 6 இன்ச் தான் வாங்கணும்.
Yeah.
ம்
இல்லை இல்லை, நீங்கள் அது 8 இன்ச் வாங்குனீங்க.
அப்பு பர்த்டேக்கு தானே 8 இன்ச்சு.
ஓ,
மெமரியில் நீ வந்தல
அம்மு பர்த்டேக்கு நீங்கள் வந்தீங்களா? நீங்கள் மட்டும் வந்தீங்களா? 10 6 இன்ச் தான்
Spoon.
ம் இன்னும் நம்ம 3
Actually, here.
அது.
பேர் இருக்கோமா? இன்னும் எத்தனை பேர் இருக்கோம்? 4 பேர் இருக்கோமா?
4 பேர்.
8 இன்ச்சு வந்து இப்போ எல்லாரும் வராதா இருந்தாலும் 8 இன்ச்சு.
எப்படி இருக்கு?
அவன் 8 இன்ச் $50 சொன்னான். இது வந்து $30, 8 இன்ச் $50.
ஆமாம், 8 இன்ச்சு $50 தான்.
ஆனால் போங்கடா, இதுக்கு நான்
பெட்டர் I want
அது 50 ரூபாய்க்கு தான் வாங்கணும்.
இந்தாங்க ஒன்று தட்டு எடுங்க.
காஸ்கோவில் 3 கிலோ கேக்கே வந்து $24 தான்.
மை தட்டு இந்த தட்டு ஆக்கிட்டுமா?
இந்த கேக் 50 ரூபாய்க்கு தான் அன்றைக்கி நாங்கள் வாங்கினோம்.
இதுனா தட்டு எடுத்து கொடுங்க.
சரி சரி, எல்லாம் சாப்பிட்ருக்கு. தட்டு எங்க?
அதெல்லாம் இல்லைம்மா, தட்டுன்னு அங்கே இருக்கு பாருங்க.
ஆக்சுவலி இங்கே வருமா இந்த பீஸுக்கு?
எல்லாம் சாப்பிட்ட தட்டு.
சூப்பராக வருதுடா.
ஆ,
ம்
ம்
எங்கடா மேலே போ, நார்மல் வாட்டர்
இல்லை இல்லை, அது
நான் கூட எடுத்துக்கோங்க.
மேலே போடு ரெண்டு பாட்டில்.
எடுத்து பண்ண
ம்
ஸ்பூன்
பூனை அது அதில் இருந்துச்சே.
Are you 20?
ஆ, விட்டு கொடு.
அது எங்கே இருந்தால் அங்கேயே போய் வை நீ.
எதுக்கு உனக்கு?
Tamil is four.
இந்தாங்க இந்தாங்க உங்களுக்கு.
ஏம்மா சின்ன தட்டில் போடுமா, எதுக்குமா பெரிய தட்டில் போடுற?
ஏன்
அதான் சின்ன தட்டு எங்க?
சின்ன தட்டு அதுக்குள்ள ரொம்ப
இதோ இருக்குது.
எங்கே
ஏன் சின்ன தட்டு போடாமல் ஏன் இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க?
தெரியாம போட்டேன்.
காட்டு.
நீ தெரிஞ்சுதாண்டி போடுவ நீ.
எனக்கு வேற வேலை இல்லை பாரு. இந்தா கார்த்தி,
வை வை அங்கேயே வை.
இந்தாங்க.
உனக்கு எவ்வளோமே எடுத்துக்குங்க.
Tamil, do you see the
அது எப்படின்னா கிரீமு போட தான் செய்கிறாங்க.
Right here, right here, right here.
அவங்க க்ரீம் வச்சு தான் வாழ்றது.
ஏன்னா ஒரு கேக்குமே இல்லைல்ல கிரீமா.
$27 $27 அவன் போட்டிருக்கிறது வந்து $3 தான் கேக்கு.
You have a big
மிச்சம்
இங்க பாருங்க, எல்லாம் Cream தான் போல
one.
$24 க்ரீம் தான்.
இருக்குது.
Says happy birthday
cake நல்லா இருக்கு.
ஏங்க அம்மாவுக்கு ஒரு spoon கூடாயா?
to you.
Cake நல்லா இருக்கா? நல்லா இருந்தா ஓகே தான்.
ம்
என்ன
ஏய்
போதும், இதுக்கு மேலேயும்
cream?
கொசுவே அந்த சைடு ஓடுவோம்.
சாப்பிட முடியாதுங்க. ஆளு கொஞ்சம் சாப்பிட முடியும், அவ்வளோதான்.
Mama, Mama, Tamil has a big one.
நம்ம என்ன பண்ணுவோம், முடிச்சுட்டு இங்கேயே உட்காந்துருப்போம்.
ஓகே.
மழை பெஞ்சுன்னா போவோம், இல்லைன்னா இங்கேயே உட்காந்துருப்போம்.
ம் இங்கே உட்காந்து சாப்பிடலாம்.
ஆமாம், அந்த சைடு போகலாம், கொசு ஓவராக இருக்குது.
அங்கே வந்து அங்கேயே உட்காந்து சாப்பிட்லாங்க.
Quick, Tamil.
வெயிலெல்லாம் இல்லை, அங்கேயே உட்காந்து சாப்பிட்லாங்க.
You like it.
அங்கேயே ரெண்டு இது இருக்குது சேரு.
அப்போ நம்ம இதை மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும், மற்ற எல்லாத்தையும் உள்ளே வச்சிடலாம்.
ஓகே, அப்போ அங்கே போகலாம்.
If you're done, you'll eat this, okay?
டேய்
கிரீம் ரொம்ப இது இனிப்பு இல்லை,
ஏ
ஆமா.
நல்ல கேக்.
ஓகே தான்.
ஒருவேளை அது க்ரீமே இல்லையா?
Wait,
cream தாங்க.
ஆ,
sugar less சொல்லிருப்பீங்க, cream less தான்.
Wait, you want to eat this?
சுகரை குறைக்க சொன்னியா?
நான் அவன்கிட்ட க்ரீமை தான் குறைக்க சொன்னேன். அவன் காது என்ன விழுந்து.
நான் அப்ப நான் தூரத்தில் போய் நின்றுக்கிறேன். இதுல ஒண்ணுமே நான் கேக் கட் பண்ற மாதிரி வீடியோ எடுத்தேன். ஆனா அதுல என் வீடியோ தெரியல, திவ்யா வீடியோ தான் நிறைய தெரியுது.
ஆமாம், கேக்கே இல்லை, வெறும் க்ரீம் தான் இருக்கு.
கேக்கே இல்லை, வெறும் கிரீம் தான் வச்சிருக்கான்.
ம்
எல்லாரும் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
I want circle.
சுத்தமா கேக் இல்லைங்க.
அம்மா,
கேக்கே இல்லை.
அன்னைக்கு சாப்பிட்ட கேக்கை விட இது இனிப்பு கம்மி.
I want the circle one.
இது
ம்
I want the circle.
சரி போதும், ஒரு தடவை ஆசைக்கு வாங்கியாச்சு, அவ்வளோதான்.
ஏ அதுக்குன்னு இப்படியா?
அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்?
ம்
நீ சரியில்லை.
அவனுங்க ஏமாத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
அப்பா, நான்
அதுக்கு பேசாம திமிசு கேக் வாங்கிட்டு வந்தா கூட நல்லா இருந்திருக்கும்.
இன்னும் கொஞ்சம் கேக் எடுத்துக்கணுமா?
எடுத்து சாப்பிட்டேன் நான்.
கேக்கே இல்லடி இதுல.
சரி, க்ரீம்.
க்ரீம் தான் இருக்கு, க்ரீம் தான் இருக்கு,
டேய் கேக்கே இல்லடி.
நான் என்ன
க்ரீம் தான் இருக்கு.
அப்ப க்ரீம் கொடுங்க.
பண்ண முடியும்? கேக்கே இல்லை, அதில் வெறும் கிரீமு தான் வாங்கி போட்டுருக்குறாங்க.
For me, for me. These are for me.
அது
These are for me.
No, me cream.
These are for me. Mine.
Me cream.
டேய் this is mine.
Mine. This is mine.
எடுத்துக்க எடுத்துக்க.
Me cream.
இந்தா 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 சாப்பிடு.
I want some. I want this. I want this.
எடுத்துக்க எடுத்துக்க. உனக்கு வேணுமா?
அது கீழே வந்துச்சு என்ன அந்த கேக்கு.
உனக்கு வேணுமா?
எனக்கு கொஞ்சம் கொடுங்க, கீழே விழுந்துட்டேன்.
பிக்காஸ் மாலா. சரி அவ்வளோதான். தூக்கி
No.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க,
சாப்பிட்டு முடிச்சு தூக்கி போடுங்க,
மேடம் அதை தின்னு.
ரொம்ப வேணாம்.
தூக்கி போடுங்க, சாப்பிட்டு தூக்கி போடுங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது.
No.
அவங்க அவங்கள்ட்ட வாங்கிக்கிறேன்.
தமிழ் சாப்பிட்டானா இல்லையா?
அவன் சூப்பராக சாப்பிட்டான்.
வைக்கட்டுமா?
தமிழோட birthday celebration சூப்பராக முடிஞ்சது. கேக் கட்டிங்குமே நல்லபடியாக முடிஞ்சது. பீச்சுக்கெலாம் போயிட்டு வந்தோம். அந்த வீடியோலாம் வந்து இதில் ஆட் பண்ணாமல் இன்னொரு வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். டெக்கரேஷனில் வந்து அந்த ஹாப்பி பர்த்டே மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறோம். பலூன்ஸ்லாம் அங்கே தான் விட்டுட்டு போக போகிறோம். மழை வர மாதிரி இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் ஏர்லியராகவே கிளம்ப போகிறோம். இன்னும் ஹாட்டாக்கு அதெல்லாமே எதுவுமே போடல. வீட்டுக்கு போயிட்டு நைட்டு டின்னரை வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணுறோம். நேரம் இருந்துச்சுன்னா இன்னும் சில இடத்த வந்து இங்கே சுற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனல் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். பாய்.